உசுபு, எங்க இது அவசரமா? என்னத்தை சொல்கிறது? எங்கட மடச்சீமை படிப்பு ஃபேக்டரியில படிப்பிக்கிற கூட்டம் பிள்ளைகளை மட்டும் இல்லை, உம்மாமார்களையும் வாப்பாமார்களையும் சேர்த்து தான் தொங்கோட்டம் ஓட வச்சு. விளப்பமா சொல்லேನು சுபு. பாருகத்து, அவங்களுக்கு மாசம் தப்பாம அரசாங்கம் சம்பளம் கொடுக்குது. ஸ்கூல் விட்ட பிறகு பின்னேற வகுப்பு, அதுலையும் மனுத்தியாலமே நிமிஷத்துக்கும் கணக்கு பார்த்து சுருட்டு கொள்கிறாங்க. அதோட எங்கட கதை முடியுதா? இப்ப நீ என்ன சொல்ல வார? என்னத்தை சொல்ல? விடிஞ்சா செலவுக்கு செல்லி தேட மட்டும் இல்ல, அவங்க சொல்லி பிள்ளைகள் கேட்கிற கேள்விகளுக்கு மறுமொழி தேடியும் அலையவாகுது. ராவானா படிப்பிக்கிறவங்க மெசேஜ் பண்ணுற போட்டோ காப்பி எடுக்கிறதுக்கு கம்யூனிகேஷன்ல காயவாகுது எங்கட பொம்பளைகளுக்கு. ஓ, அதுவா பிரச்சனை? உனக்கும் விளங்கிச்சும் மடச்சீமை படிப்பு ஃபேக்டரியில உண்ட பிள்ளையையும் போட்டிருந்தா. இனி மடச்சீமையில எதுக்குமுள்ள கருவேப்பில சாஹிபு நானாவை பார்க்க போற பயணம்தான் இது. அது அப்ப நீ போய் உண்ட பிரச்சனையை முடி, என் பயணத்தை நான் போகிறேன். சாஹிபு நானோ, சாஹிபு நானோ,
ஓ, ஊசுபு நானா, அவரை பார்க்கவா?
வேற என்னத்துக்கு உங்களை பார்க்கவா வார நான்?
சரி சரி, ரூம்ல தான் இருக்காரு.
சாஹிபு நானா, ம் சொல்லு. எங்கட படிப்பு புத்தகத்துல இயற்கை சுழற்சி, உயிரியல் சுழற்சி, கணித சுழற்சி, அறிவியல் சுழற்சி, சமூக அல்லது மனவியல் சுழற்சி, மொழியியல் அல்லது இலக்கிய சுழற்சி, ம் இப்படி இப்படி என்று எத்தனையோ சுழற்சி வகை இருக்குதானே சாஹிபு நானா. சரி, இப்ப உண்ட விஷயத்துக்கு வாவேன். புதுசா இன்னும் ஒண்ணு, பய சுழற்சி என்று. அதை தெரிஞ்சு கொள்ளத்தான் உங்ககிட்ட வந்தது. ராவு என்று பார்க்காம விளப்பமாகவே சொல்லி தந்தாத்தான் நல்லம். இப்போ எங்கட மடச்சீமை ரூஹானி தோட்டத்து ம் அந்த இடத்த வச்சுக்கோவேன். மோதிமையாரோட ரூம்ல நிறைய கரப்பொத்தான் இருக்கும் தானே? இல்லாமல் இல்லாமல் அந்த கரப்பொத்தான்கள் பெரிய லெப்பையோட ரூம்ல இருந்து வார எலிகளுக்கு பயம். அந்த எலிகள் சின்ன லெப்பை வளர்க்கிற பூனைகளுக்கு பயம். அந்த பூனைகள் கபறுகள்ல கூத்து போட வார நாய்களுக்கு பயம். அந்த நாய்கள் பெரிய லெப்பைக்கு பயம். கரப்பொத்தான் எலிக்கு பயம், எலி பூனைக்கு பயம், பூனை நாய்க்கு பயம், நாய் பெரிய லெப்பைக்கு பயம். சரி சாஹிபு நானா, வட்டமா சுத்தி வரலையே, அப்ப எப்படி சுழற்சி? இடையில பாயாதே. பெரிய லெப்பை அவரோட பொஞ்சாதிக்கு பயம், பொஞ்சாதி கரப்பத்தனுக்கு பயம். இதை பற்றி மட்டுமில்ல, எதையும் வளைஞ்சி நெளிஞ்சி குனிஞ்சி நிமிர்ந்து யோசி பய சுழற்சியும் வட்டமா விளங்கிடும். இந்த மினிக்கதைகள் பயிற்சிக்காகவும் மகிழ்ச்சிக்காகவும் மட்டுமே. இன்ஷா அல்லாஹ் மிக அவசரமாக எனது அந்த காலத்து பழைய நாடகங்களும் முன்னுக்கு வரும். இடையில இவங்க சரி இதில் வாரது எங்கட தலைக்கு பொருத்தம் அப்படின்னு தொப்பியை போட்டுக்கொண்டாங்கன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பில்லை. சந்திப்போம் அடுத்த பதிவிலும்.